வரலாறு மிக்க மதுரை மாநகரில் நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியில் இங்கு குடும்பத்தோடு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அவர்களுக்கும் பெரியோர்கள் தாய்மார்கள் உறவினர்கள் ஊடக நண்பர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பதிவான வணக்கங்கள் உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு கொடுத்த தலைப்பு வரப்புயர நீர் உயரும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய அவை பாட்டி பாடிய பாட்டு இது அந்த காலத்துல ஒரு அரச விழாவிற்கு சென்று அப்பொழுது அவை பாட்டி பாடினார்கள் வரப்புயர நீர் உயரும் நீர் உயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் குடி உயர கோல் உயரும் கோல் உயர கோன் உயர்வான் அந்த காலத்துல மன்னரை பார்த்து பாடின பாட்டு அடிப்படையில் என்னன்னா நீர் மேலாண்மை பத்தி பாடினாங்க நீர் மேலாண்மைனா வாட்டர் மேனேஜ்மெண்ட் அது ஒரே வார்த்தையில ஒரு லைன்ல சொல்லணும்னா பன்னிரண்டு மாதத்துல ஒரு மாதம் பெய்கின்ற மழையை சேமித்து அடுத்த பதினோரு மாதத்திற்கு பயன்படுத்துவதுதான் நீர் மேலாண்மை அந்த காலத்தில் பருவம்னா கிட்டத்தட்ட மழை பெய்ய நாள் மட்டும் ஆறு மாசம் பருவம் அந்த மழை பெய்யுற நாள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி இருந்து ஐம்பது நாள் இருக்கும் மழை பெய்யும் இப்போ முப்பதுல இருந்து முப்பத்தி நாள் எல்லாம் மழை பெய்யுது ஆனா விட கூடுதலா மழை பெய்யுது இப்போ அதை எப்படி சேமிக்கணும் எப்படி மிச்சப்படுத்தணும் டெல்டால இருந்து வந்திருக்கீங்க எங்க ஊர்ல நாங்க அந்த வரப்பு இந்த மடையை எப்படி திருப்போம்னா மண்வெட்டியில் வச்சுதான் அந்த அந்த மடையை மாத்துவோம் தண்ணியை மாத்துவோம் ஆனா டெல்டா நீங்க சொல்லுவாங்க காலாலே நீங்க மடையை மாத்துவீங்க குணியை கூட மாட்டீங்கன்னு அப்படிப்பட்ட கொடுத்து வச்சிருக்கோங்க நீங்க டெல்டா நீங்க காவேரி டெல்டா என்பது உலக புகழ்பெற்ற ஒரு டெல்டா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளிக்கின்ற அந்த பொன்னான மண் அந்த டெல்டா மண் அதெல்லாம் தொட்டு கும்பிடணும் அப்படிப்பட்ட மண் நமக்கு என்ன எனக்கு என்ன ஆசை அந்த மண் இன்னும் அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்தி தினங்களுக்கு உணவளிக்கணும் அதற்கு என்ன செய்யணும் அந்த மண்ணையும் மக்களையும் நீரையும் காப்பாற்றணும் நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரம் என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலை என்னடா ஒரு வாதியார் மாதிரி பேசுறான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா மனசுல நிறைய இருக்குது நிறைய செய்யணும்னு இருக்குது ஏன்னா நான் லென்த் அண்ட் பிரெத் ஆஃப் தமிழ்நாடு நான் போயிருக்கிறேன் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆறுகளையும் நான் நடந்து இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நடைபயணத்தை நான் மேற்கொண்டு இருக்கிறேன் அது பாலாத்தில் இருந்து பாலாத்துல இருந்து காவேரி ஆத்துல இருந்து வைகை ஆறு தாமரபரணி ஆறு இதுல அத்தனை ஆறுகளையும் நான் நடந்திருக்கேன் எங்க தொடக்கம் எங்க முடிவு கடல்ல எங்க கலக்குதுன்னு இந்த ஆறுகள் எல்லாமே நம்முடைய வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து வருது மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கு பெரிய வரம்னா தென்னிந்தியாவில மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும் சர்வை இஃப் நாட் ஃபார் த வெஸ்டர்ன் காட்ஸ் ஏன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் எங்க இருந்து தெரியுமோ மகாராஷ்டிராவில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வருது வெஸ்டர்ன் காட்ஸ் மழைதான் ஆறுகளா வருது இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய ஆறு கோதாவரி அதுவும் வெஸ்டர்ன் அது பிறகு ஆந்திரா தெலுங்கானா அடுத்தது பெரிய ஆறு கிருஷ்ணா அதுவும் வெஸ்டர்ன் மகாராஷ்டிரால இருந்து கர்நாடகா வழியா வந்து ஆந்திரா தெலுங்கானா அடுத்தது மூன்றாவது பெரிய ஆறு காவிரி அது கர்நாடகாவில் கொடுகு பகுதியில் தொடங்கி கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பூம்புகார்ல வர வழியில் எங்கெங்கெங்கேயோ கிளைகள்லாம் வருது அதில் நமக்கு பவானி ஆறு அதில் சேருது அமராவதி ஆறு சேருது நொய்யல் ஆறு சேருது அதன் பிறகு திருச்சிக்கு முன்னாடி ரெண்டா பிரியுது கொள்ளிடம் ஆறுன்னு பிரியுது காவேரி ஆறா பிரியது ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் வந்து ஒரு தீவு ஆற்றில் உள்ள ஒரு தீவு அது அதன் பிறகு மறுபடியும் வந்து கல்லணையில் சேருது ஒன்று கல்லணைன்னா அந்த ஆறு ஐந்தா பிரியுது அதன் பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிளைகளா பிரிஞ்சு உங்களுக்கு வருது டெல்டாவில் வந்து உங்களுக்கு தண்ணி கிடைச்சி அதுல நமக்கு சோறு கிடைக்குது உணவு கிடைக்குது அதுல அதனால இதெல்லாம் என்ன செய்து ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியல ஆத்தினுடைய முக்கியத்துவம் தண்ணீருடைய முக்கியத்துவம் நீர் மேலாண்மையினுடைய முக்கியத்துவம் என்ன பொறுத்த வரைக்கும் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஷுட் டூ டுடே இஸ் வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் அது கல்வி சுகாதாரம் தொழில் வளர்ச்சி எல்லாத்தோட முக்கியமும் நீர் மேலாண்மைதான் அதை மட்டும்தான் செய்ய மாட்டாங்க மூன்றாவது உலக போர் வரும் நீர்னால எவ்வளவு நமக்குள்ள பிரச்சனைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம் நம்ம சண்டை போட்டு இருக்கோம் கர்நாடகாவில் தண்ணி கேட்கிறோம் கேரளாவோட சண்டை போடுறோம் ஆந்திராவோட சண்டை போடுறோம் ஆனா தமிழ்நாட்டில் நிறைய தண்ணி இருக்கு தேவையான தண்ணி இருக்கு அதை நம்ம பயன்படுத்துவது கிடையாது சேமிப்பது கிடையாது மன்னர்கள் ஆட்சியில நமக்கு கிட்டத்தட்ட ஏரிகளை விட்டாங்க மன்னர்கள் ஆட்சியில ஏரிகள் காணும் இருபத்தி ஏழாயிரம் ஏரிகள் ஏரிகனா பெரிய பெரிய ஏரிகள் சமீபத்தில் நான் அரியலூர் மாவட்டம் போயிருந்தேன் அரியலூர்ல அந்த காலத்துல சோழர் அரியலூர் பாசன திட்டம் அதுல என்னன்னா தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு அந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் அனைத்து மாவட்டங்களும் நான் போயிருக்கிறேன் ஆனா அரியலூர்ல இருக்கிற ஏரிகள் போன்றவர் எந்த மாவட்டத்திலும் பெரிய பெரிய ஏரிகள் சுக்கரன் ஏரியின் அது ஒரு ஆயிரத்தி நூறு ஏக்கர் அவ்வளவு பெரிய ஏரி இருக்குதா இல்ல சித்தமல்லி ஏரின்னு ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் இருக்குதா இல்ல சேரன்மாதேவி ஏரின்னு இருக்குதா இல்ல ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் கரிவெட்டி ஏரின்னு இருக்கு அது ஆயிரத்தி நூறு ஏக்கர் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஏரி பொன்னேரி சோழகங்கம் ஏரி அப்ப இந்த பொன்னேரி அந்த காலத்துல கட்டினப்போ இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அஞ்சு கிலோமீட்டர் அகலம் சினிமாவுக்கு அப்புறம் தான் மணிரத்னத்தினால்தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பொன்னேரி எங்களுக்கு தெரியும் மணிரத்னம் படம் வந்ததுக்கு பிறகுதான் பொன்னேரி அந்த பொன்னேரி கரையில எல்லாம் சம்பவம் நடந்ததெல்லாம் பார்த்திருக்கு ஆனா இன்னைக்கு அந்த பொன்னேரி அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருந்த பொன்னேரி இன்னைக்கு வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் அதுல தண்ணி கிடையாது இந்த ஏரிகள் எப்படி சோழர்கள் அந்த காலத்துல வெட்டினாங்க கட்டினாங்கன்னா எல்லாமே கொள்ளிடம் ஆத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அவ்வளவுதான் இந்த ஏரிகளுக்கு பொள்ளத்துல தண்ணி அப்படி போய் ஏரிகளை நிரம்பி அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சி வீரான ஏரி வரைக்கும் போவோம் பியூட்டிஃபுல் சிஸ்டம் ஆஃப் இரிகேஷன் சோழர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க நமக்கு கிடைச்ச வரோம் ஆனா இன்னைக்கு அதை தொலைச்சிட்டு நிக்கிறோம் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஊர்லயும் நம்மளுடைய ஆறுகள் இயற்கை கொடுத்தது நம்ம அந்த காலத்துல வெட்டினாங்க ஆறு புதுசா உருவாக்குனாங்க எவ்வளவு இருக்கு நம்ம மதுரையில இருக்கிறோம் வைகை ஆறு மதுரையில போயிட்டு இருக்கு கல்லழகர் மதுரையில் வைகையில இறங்குவார் கல்லறைகள் அதாவது இன்னைக்கு வைகை நான் அதை ஆறான்னு நான் இல்லை இப்போ வைகை சாக்கடையா மாறிடுச்சு ரொம்ப மோசம் ஆயிடுச்சு கழிவுகள் எல்லாமே திடக்கழிவுகள் ரசாயன கழிவுகள் எல்லாமே அங்கே வைகையில போயிடுச்சு எனக்கு கல்லறைகள் கள்ளழகர் ஆத்துல இறங்குறப்போ லட்சக்கணக்கான மக்கள் எதுல இறங்குறாங்க தெரியுமா கிருமி வைரஸ் பாக்டீரியா அதுதான் எனக்கு தோணுது எனக்கு அப்போ அவ்வளோ சாக்கடை அவ்வளோ அழுக்கான தண்ணி அது ஆனா வைகை ஆறுனா எப்படிப்பட்ட ஆறு அது அந்த காலத்துல வரலாறு தமிழ்ல இருந்து வரலாறு வரலாற்றுல எவ்வளவு இருக்கும் வைகை பற்றி வைகை இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில மேகமலை வெள்ளி மலையில தொடங்குது அங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வருது இன்னொரு பக்கம் பெரியார்ல இருந்து வர முச்ச தண்ணி எல்லாம் ரெண்டுமே வைகை அணையில போய் சேருது இருந்து வைகை ஆறு வருது முன்னாடி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வைகை ஆத்துல ஆண்டுதோறும் வெள்ளம் போகும் இப்ப இந்த நூறு ஆண்டுகளா தண்ணி வரது கிடையாது வெள்ளம் போறது கிடையாது என்ன காரணம்னு பார்த்தா இந்த மேகமலை மலையில அந்த வன பகுதி அதுல ஒன்றரை லட்சம் ஏக்கரை அழிச்சு டி எஸ்டேட் கொண்டு முக்கிய காரணம் என்னைக்கு கொண்டு வந்து ஒன்றரை லட்சம் ஏக்கரை காட்டு அழிச்சு டி எஸ்டேட் கொண்டு வந்தாலும் அன்னையில இருந்து மைகை தண்ணி கிடையாது தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பெரிய ஆறுகள் இருக்குது அதுல ஒரே ஒரு ஆறு வற்றாத ஜீவநதி தாமிரபரணி தாமிரம் காப்பர் கலந்தது தாமிரபரணி ஆனா இன்னைக்கு அங்க போன அவ்வளோ மோசமா அவ்வளோ அங்க பாபநாசம் இருக்கு பாப்பநாசத்துல தொடங்கி புண்ணக்காயல் வருதுங்க கடத்து கடல்ல கலக்குது அது அந்த பாப்பநாசத்துல போய் பார்த்தா ஒவ்வொரு ஆண்டும் நூறு டன் துணி அங்கதான் அந்த சடங்கு எல்லாம் பண்ணுவாங்க அங்க சடங்கு பண்ணிட்டு அங்க அந்த துணியை அப்படியே அந்த ஆத்துல விட்டுடுவாங்க ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தா நூறு டன் துணி அந்த ஆத்துல விட்டுடுவாங்க ஒவ்வொரு பார்ட் ஆஃப் த ரிவர் அதெல்லாம் நேல் ரிவர் அவ்வளவு நல்லா சுவையா இருக்கும் தண்ணி அங்க எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன் ஒவ்வொரு பகுதியிலையும் நான் நடந்து பார்த்து நான் கண்ணால பார்த்தது தான் நான் சொல்றேன் நான் வைகை ஆத்துலயும் நான் அந்த மட அடிவாரத்துல இருந்து நான் நடந்திருக்கிறேன் நான் ராமநாதபுரம் அரசு மகள ஏரியில போய் வைகை ஆறு போய் முடியுது இந்த வழியில எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன் காவேரியில பில்லிகுண்டுல இருந்து பூமனா இருக்கு நான் நடந்து பார்த்துட்டேன் நான் நடந்து துண்டு பிரசனம் கொடுத்து இந்த காவேரியை காப்பாற்றணும் பாதுகாக்கணும் எல்லாம் பண்ணியிருக்கேன் பாலாத்திலையும் நான் பண்ணியிருக்கேன் எல்லாத்திலையும் இது நமக்கு நம்ம செய்ய வேண்டியது அவசியமான ஒரு நீர் மேலாண்மை உலகத்துல நன்னீர் எவ்வளவு இருக்கு முப்பது தான் நிலம் இருக்கு அந்த எழுபது விழுக்காடு நீர்ல தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து உப்பு நீர் வெறும் ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் நன்னீர் இருக்கு அந்த ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு நன்னீர்ல ஒரு விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் அண்டார்டிகால ஐஸ் கேப்சுல் இருக்கு மீதி இருக்கிற ஒன்றரை விழுக்காடு தான் இருக்கு மீதி ஒன்றரை விழுக்காட்டுல கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ல பாத்தீங்கன்னா கிளேசியர்ஸ் மவுண்டன் டாப்ஸ் எல்லாம் இருக்குது மீதி இருக்கிற பாயிண்ட் எயிட் பர்சன்ட்ல தான் நமக்கு ஏரி குளம் ஆறு அப்படிதான் வருது பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர் இந்த வேர்ல்ட் இதுதான் அப்போ இதை நம்ம பாதுகாக்கலன்னா நம்ம வருங்காலம் கேள்விக்குறையா மாறிடும் தமிழ்நாட்டில் தண்ணி இருக்கு மழை இருக்கு போதுமானது இருக்கு முப்பது ஆண்டுக்கு முன்பு தமிழ்நாட்டுடைய சராசரி மழை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மில்லி மீட்டர் நைன்டி சென்டிமீட்டர்ஸ் இன்னைக்கு நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஆவரேஜ் ரெயின்ஃபால் தமிழ்நாட்டில் நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஆனால் அது எல்லாம் எங்க போகுது கடலுக்கு போயிட்டு இருக்குது இப்போ முன்னாடி வர இப்போ கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் நான் சொல்லியிருக்கேன் நாற்பத்தஞ்சு நாள் அப்போ பெய்ஞ்ச மழை இப்போ கூடுதலாக மழை பெய்யுது முப்பது நாளில் பெய்யுது முப்பது நாளில் பார்த்தா கிளவுட் பர்ஸ்ட் மேக வெடிப்புன்னு பார்த்தா ஒரே நாளில் ஒரு ஒரு வருஷம் மழை ஒரே நாளில் பெய்யுது காயல்பட்டணம்னு தூத்துக்குடி பக்கத்துல ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பர் மாதம் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை ஒரு நாள்ல பெஞ்சுது தமிழ்நாட்டுல பெய்ய வேண்ட ஒரு வருஷம் பெய்யுற மழை ஒரு நாள்ல பெய்யுது அந்த கண்ணீர் சேமிக்க முடியுமா பாதுகாக்க முடியுமா ஒண்ணும் கிடையாது அபிலாஞ்சின்னு ஊட்டி பக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்தொம்போதுல தொள்ளாயிரத்தி பதினோரு மில்லிமீட்டர் நைன்டி ஒன் சென்டிமீட்டர்ஸ் ஒரு நாள்ல பெய்யு இந்த மழை அப்போ இதெல்லாம்

கொள்ளிடத்துல இருந்து கொள்ளிடம் டவுன்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இன்னும் நீங்க கிழக்குல போனோம் ஈஸ்ட் ஈஸ்ட் ஆஃப் கொள்ளிடம் நீங்க போனோம் அல்லக்குடி என்பது கொள்ளிடம் ஆற்றங்கரையில இருக்கிற ஊர் அங்க நான் மூணு முறை போயிருக்கிறேன் அங்க போய் அங்க இருக்கிற விவசாயி எங்கிட்ட கேட்ட கேள்வி எங்கிட்ட ஒண்ணு கோரிக்கை வச்சாங்க ஐயா எங்களுக்கு குடிக்கிறது தண்ணி வேணும் ஐயான்னு கேட்டாங்க எனக்கு நம்ப முடியல என்ன ஏன் சொல்ற நீ கொள்ளிடம் ஆத்துல நீ ஊர்ல இருக்கிற உள்ளிடும் ஆறு உங்க ஊர் வழியில கரையில இருக்கிற ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை குடிக்கிற தண்ணி இல்லை அப்படி சொல்லலாம் இல்லையா உப்பு தண்ணி ஆயிடுச்சு கடல்ல இருந்து தண்ணி வந்து உப்பு ஆயிடுச்சு வருஷத்துல இருபது நாள் தான் நல்ல தண்ணி கடலுக்கு போகுது மற்ற நாள் எல்லாமே கடல்ல இருந்த தண்ணி இங்க வந்துடுச்சு எங்களுக்கு குடிக்கிறது விவசாயம் விட்டு குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு அப்பதான் நான் பார்த்து அந்த தண்ணியை போய் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பா இருக்கு இதுக்கு என்ன செஞ்சிருக்கணும் அங்க பேசிக்கா ஒரு தடுப்பணை கட்டணும் கடல் தண்ணி இந்த பக்கம் வராம பாத்துக்கணும் முகத்து வாரத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்ட அங்க தண்ணி வராம பாத்துக்கணும் இதெல்லாம் எப்பயோ செஞ்சிருக்கணும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கணும் ஆனா ஏன் தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க நாங்க எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம் ஏன் கட்ட மாட்டாங்கன்னா மணல் எடுக்க முடியாது ஒரே ஒரு காரணம் மணல் எடுக்க முடியாது மணல் எடுத்து அதுல அதுல சம்பாதிக்க முடியாது ரோட்ரி வந்து நீங்க இந்தியாவில போலியோ ஒழிச்சது நீங்க தான் ஐ எவ்ரி ஒன் ஆஃப் நீங்க இல்லைன்னா என்னாலும் போலியோ இந்தியாவில் ஒழிச்சிருக்க முடியாது இந்தியா இராடிகேட்டட் போலியோ பிகாஸ் ஆஃப் ரோட்ரி நான் நான் அமைச்சராக இருந்த சுகாதார அமைச்சராக நேரத்தில் அந்த நேரத்தில் தான் நம்ம போலியோ ஒழிச்சோம் ஸோ ஐ வாஸ் வெரி க்ளோஸ்லி இன்வால்வ் வித் ரோட்ரி இன்டர்நேஷனல் அண்ட் ஒவ்வொரு முறையும் இப்போ போலியோ டிராப்ஸ் கொடுக்கணும்னா ரோட்ரி நான் எங்க போவேன் ஒன் டே ரோட்ரி அங்க வந்து லட்சக்கணக்கான மக்கள் அங்க ரோட்டரியில அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் அப்போ இன்னைக்கு போலியோ நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுது இன்னைக்கு வந்து மழை பெய்யா கூடுதலா மழை பெய்யுது இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மேட்டூர டேம் வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை நிரம்பி இருக்கு எந்த வருஷம் இல்லாத ரொம்ப நாளுக்கு பிறகு ஏழு முறை இந்த வருஷம் நிரம்பி இருக்கு ஐம்பது டிஎம்சி தண்ணி இன்னைக்கு கடல்ல போயிருக்கு

டவுன்ல ஒரு வருஷம் முழுவதும் அவங்களுக்கு தேவையான தண்ணி எவ்வளவுன்னா ஒரு டிஎம்சி சென்னை டவுன்ல சென்னை சிட்டில ஒரு வருஷம் முழுவதும் சென்னை சிட்டி மக்களுக்கு தேவையான தண்ணி வந்து பதினஞ்சு டிஎம்சி ஒரு வருஷம் முழுவதும் அவங்க குடிக்கிற தண்ணி பதினஞ்சு டிஎம்சி ஆனா வருஷம் வருஷம் காவேரியில மட்டும் கடல்ல போற தண்ணி ஐம்பது டிஎம்சி எழுபது டிஎம்சி நூறு டிஎம்சி போன வருஷம் ஐநூறு டிஎம்சி போச்சு கடலுக்கு போய் அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும் அது டைவர்ட் பண்ணி காவிரி குண்டார் திட்டம்னு ஒண்ணு இருக்கு கரூர் பகுதியில இந்த மயனூர்னு ஒண்ணு இருக்கு அங்க இருக்கிற தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணி காவா மூலமா எடுத்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் குண்டார்னு குண்டார் இருக்கு அந்த குண்டார்ல இணைக்கிற திட்டம் முதல் ஸ்டேஜ் வந்து வட வெள்ளார்னு இருக்கு புதுக்கோட்டையில வட வெள்ளார் அந்த வெள்ளார்ல இணைக்கிறது அதன் பிறகு அங்க இருந்து வைகையில இணக்கிறது வைகைன்னா ராமநாதபுரம் வைகையில மதுரை வைகையில் ராமநாதபுரம் வைகையில் எனச்சு வைகையில இருந்து அங்க இருந்து குண்டார்ல இணைக்கிற திட்டம் எட்டு டிஎம்சி தண்ணி வருஷத்துக்கு தண்ணி கடல்ல போற தண்ணி இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் பயன்படுவார்கள் இதுதான் வேணும் இன்னைக்கு தான் முதலீடு செய்யணும் தான் காசு போடணும் ஆனா அதை பத்தி யாருக்கும் கவலை கிடையாது அப்போ எவ்வளவு தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆனா நம்ம புத்திசாலிங்க கடல்ல தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் சென்னையில் கடல்ல தண்ணி விட்டுடுவோம் ஆனா அதுக்கப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் அதுக்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம் டிசாலினேஷன் பிளான் டிசாலினேஷன் பிளான் எங்க போடுவாங்க துபாய் சவுதி டெசர்ட் ஏரியால அங்க டிசாலினேஷன் அங்க மழை கிடையாது அங்க மழையே வந்து முப்பது மில்லிமீட்டர் மீட்டர் ஐம்பது மில்லி தான் மழை பெய்யும் நமக்கு ஆயிரம் மில்லி மழை பெய்ஞ்சிட்டு இருக்குது அதுல தண்ணியை வர தண்ணியை வர நமக்கு வரோம் அது தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தி ஏரி குளத்தை புதுசா ஏரி உருவாக்குங்க தடுப்பணை கட்டுங்க அதை தேக்கி வையுங்க கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுங்க ஒரு பக்கம் ஈரோடு திருப்பூர்ல ஆயிரத்தி எட்நூறு அடிக்கு தண்ணி போயிடுச்சு ஆயிரத்தி எட்நூறு அடி தண்ணி இன்னொரு பக்கம் தண்ணி கடலுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம் நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு சிந்தனை இல்லை என்ன செய்யணும் வாட் நெக்ஸ்ட்னா தான் அதிகமாக முதலீடு செய்ய வேண்டும் ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா நீங்க நல்ல எல்லாமே விவரமானவர்கள் நல்லா படிச்சவங்க நீங்க சொன்னா உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற நிலையில இருக்கிறாங்க இதுதான் பிரஷர் பில்டிங் இது அரசுக்கு அழுத்தம் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க இதை பத்தி பேசுங்க இதை பத்தி பேசுங்க ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க பிள்ளைகள் உங்க பேர பிள்ளைகள் பாதிக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது வேஸ்ட் அதெல்லாம் தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே வாழ முடியாது அதனால இதுதான் இதுல தான் முதலீடு செய்ய வேண்டும் அரசு எந்த அரசு வந்தாலும் சரி நீங்க பிரஷர் தி கவர்மெண்ட் டு இன்வெஸ்ட் இன் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கேரளா எடுத்துக்கங்க கேரளாவில் அவங்களுக்கு மழை மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது ஒரு வருஷத்துல அந்த மூவாயிரம் மில்லிமீட்டர் மீட்டர் ரெண்டாயிரம் மில்லி கடலுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையில்லை கேரளா கேரளா சின்ன நிலம் சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் லேண்ட் தான் ஆனா கேரளாவில் என்ன இருக்குன்னா அங்க ஆத்துல மணல் எடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு கேரளாவில் எந்த ஆத்துலயும் மணல் எடுக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த மணல் எங்க இருந்து போகுது ஊர்ல இருந்தா போகுது கேரளாவில மழைய உடைக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த போகுது போகுது கேரளாவில காடு அழிக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த மரம் எங்க இருந்து போகுது ஊர்ல இருந்தா போகுது அவங்க புத்திசாலிங்க கேரளா அங்க போத்தீங்கன்னா கேரளாவில் அவ்வளவு அழகா இருக்கும் அவ்வளவு வளமா இருக்கும் அவ்வளவு செழுமையா இருக்கும் அவ்வளவு சுத்தமா இருக்கும் தூய்மையா இருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாங்க எந்த குப்பையும் போட மாட்டாங்க அவ்வளோ இருக்கு எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சி நாசப்படுத்தி எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு மனநிலையில தான் இங்க காலங்காலமா நம்ம இருக்கிறோம் இந்தியாவில் அறுநூத்தி எழுபது ஆறுகள் மாசு அடைந்த ஆறுகள் மாசு அடைஞ்சினா பொல்யூட்டர் நிறைய ஆயிரக்கணக்கான ஆறுகள் இருக்கு அதுல

மணிமுட்டாறு வசிஷ்ட நதி மூணு ஆறு சேலம் மாவட்டத்துல இருக்கு முப்பத்தி ஏழு எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் ரிவர்ஸ்ல அஞ்சு தமிழ்நாட்டுல இருக்கு அப்போ இதெல்லாம் என்ன நினைச்சு கூட பார்க்க முடியல இதுக்கு எல்லாம் வழி இருக்கு தெம்ஸ் ரிவர் இருக்கு லண்டன்ல அதெல்லாம் ஒரு காலத்துல சாக்கடையா போயிடுது இப்போ மீன் எல்லாம் வருது அதுல எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு உலக அளவில் நிச்சயமா இதெல்லாம் செய்யலாம் மாற்றலாம் கொண்டு வரலாம் மனசு இருக்கணும் விஷன் இருக்கணும் அதை தெரியணும் அதை பத்தி இதெல்லாம் பயன்படுவோமே அடுத்த தலைமுறைக்கு அந்த உணர்வு இருக்கும் நொய்யல் ஆறு நொய்யல் ஆறு எத்தனை பேருக்கு வழியா போய் கரூர் மாவட்டத்தில் போய் காவிரியில் நோய்களை தீர்க்கின்ற ஆறு நொய்யல் ஆறு விளைஞ்சி மலைன்னு இருக்கு கோயம்புத்தூர் பகுதியில் அது வந்து கைலாச சொல்லுவாங்க தென் கைலாய சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மலையில எல்லாம் அவ்வளவு மூலிகை நிறைந்த இருந்து வர தண்ணி தான் நொயல் ஆறுக்கு தவற தண்ணி நொயல் ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்துல கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி மேன்செஸ்டர் ஆப் சவுத் இந்தியா சொல்லுவோம் நிறைய அந்த மில் அந்த ஸ்பின்னிங் மில்லாம் போட்டப்போ போட்டப்ப வெள்ளக்காரன் காலத்துல என்ன பண்ணிட்டாங்க அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி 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 அதுல நிலக்கரியை பயன்படுத்தி அதை எரிச்சு கரண்ட் யூஸ் பண்ணாங்க கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஸோ அப்போ அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரம் எல்லாம் காணாம போயிடுச்சு மரம் காணாம போன உடனே பிறகு தண்ணியும் குறைஞ்சி போச்சு தண்ணி இப்போ கொஞ்சம் வர தண்ணி அது கோயம்புத்தூர் வந்த உடனே சாக்கடையா மாறிடுச்சு அதுக்கப்புறம் ஈரோடு போது திருப்பூர் போய் இன்னும் சாக்கடையா அதிகமாயிடுச்சு அங்க ஒரு ஒரு தடுப்பணை ஒண்ணு இருக்கு அங்க அங்க தடுப்பணையில அப்படியே பச்சையா இருக்கும் தடுப்பணையில வர தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணி இதெல்லாம் நான் நேரடி போய் பார்த்துருக்கிறேன் அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இதெல்லாம் இதெல்லாம் சரி செய்யலாம் நிச்சயமா இதெல்லாம் சரி செய்கின்ற ஒரு ஒரு சூழல் இருக்கும் ஆனால் அதற்கு மனசு இருக்கணும் இதெல்லாம் நேரடி பார்த்து இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கு அதனால இதுக்கு மேல நான் அரசியல் எல்லாம் பேச முடியல மனசுல இருக்கு அது செய்யறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நிச்சயமா வரும் ஏன்னா இது எனக்கு பொறுத்த வரைக்கும் இதுலதான் முதலீடு செய்யணும் இதுலதான் அதிகமா கவனம் செலுத்தணும் இதுதான் நமக்கு வருங்காலம் நமக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய ஒரு வளர்ந்த மாநிலமா இருக்கணும்னா இதுலதான் அதிகமா கவனம் செலுத்தணும் இதுலதான் நிதியை போடணும் ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒண்ணு இருக்கு அது சின்ன திட்டம் தான் நந்தன் கால்வாய் திட்டம்னா அங்க இருக்கிற ஒரு வரட்டாறு காற்றாறு அது சீசன்ல ஏதோ மழை பெஞ்சா அந்த தண்ணி வரும் அது வந்து அங்க இருக்கிற ஒரு இருபத்தி ரெண்டு அந்த தண்ணிய திருப்பி விடணும் அந்த திட்டம் இதுல எனக்கு மூணு வயசா இருந்த நேரத்துல அப்ப அறிவிச்சாங்க அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க இப்ப எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது இன்னும் அந்த திட்டம் நிறைவேறல அமைச்சர் வேற இப்போ அன்புமனைக்கு மூணு வயசு அப்போ நாங்களும் நான் சொன்னாரு அதான் நான் கேட்டேன் மூணு வயசு அப்போ அறிவிச்சீங்களே இந்த மாதிரியா பண்ணிட்டு இருக்கீங்க இது சாதாரண ஒரு திட்டம் அது ஒரு கெனால் வழியான தண்ணியை ஏரிக்கு திருப்பி விட திட்டம் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அப்படி திட்டங்கள் இருக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு ஆனால் அதை அதுல கவனம் இல்லை ஏன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா அதுக்கு அதை அது புரிந்து புரிந்து கொள்ள அளவுக்கு நிர்வாகத்திற்கு அதுக்கு தன்மை இல்லை இட்ஸ் வெரி அன்பார்ச்சுனேட் அதனால

பாசனம் விவசாயம் உணவு உற்பத்தி நினைச்சு பாருங்க குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்ல உணவு உற்பத்தி அதனால தொழில் வளம் பெறும் பொருளாதாரம் முன்னேறும் விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க ஆந்திராவில் இருக்கு போலாவரம் திட்டம் ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணியை பம்ப் பண்ணி அது இரிகேஷன் கொண்டு போறாங்க மினிஸ்டர் மோடி அவர் பத்து லட்சம் ஏக்கர் அங்க இருக்கிற விவசாயம் பயன்பெறுகின்ற திட்டம் அது திட்டத்தை கொண்டு வந்தார் கொண்டு போயிருக்காங்க இப்ப மத்த மாநிலங்கள்லாம் தான் அதிகமா பணம் போடுறாங்க இங்க நம்ம ஊர்ல அதை பத்தி ஒண்ணுமே அது என்னன்னு கூட அதுக்கு தெரியல அது ஒரு முக்கியத்துவம் தெரியல அதோடைய அதுதான் எனக்கு இட்ஸ் வெரி வெரி டிசார்டனிங் ஃபார் மீ அட் இன்ஸ்பைட் ஆஃப் வி ஹேவிங் சச் வண்டர்ஃபுல் ரிசோர்சஸ் ஐந்து நேரில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அவ்வளவு இருக்கு நம்ம கிட்ட இருக்கு ஆனாலும் அதை நம்ம சேமிக்கல அதை பயன்படுத்தல அது வந்து பாதுகாக்கலனா ஒண்ணுமே பண்ண முடியாது கூவம் ஆறு கூவம் ஆறு இன்னைக்கு சென்னையில கூவம் ஆறு இருக்கு திருவள்ளூர்ல கூவம்னு ஒரு கிராமத்துல இருந்து வர்றது அந்த ஆறு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐம்பது கிலோமீட்டர்ல இன்னைக்கு தண்ணியை குடிக்கலாம் கடைசி இருக்கிற இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல தான் சாக்கடை என்னைக்கு சென்னைக்கு எப்ப சென்னைக்கு வல்ல அப்ப சாக்கடையா மாறு அது நிச்சயமா மாத்தலாம் மாத்தறதுக்கு பண்ணலாம் இப்படிதான் ஒவ்வொரு ஆர்வம் அப்படிதான் இருக்கு மாறிட்டு இருக்கு சாக்கடையா மாறிட்டு இருக்கு நீங்களும் அமைதியா தான் இருக்கிறீங்க சத்தம் போடுங்க கேள்வி கேளுங்க அழுத்தம் கொடுங்க உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க அது வந்து நாங்க தான் பண்ணனும்னு ஒண்ணும் கிடையாது நாங்க எங்க வேலையை பண்ணிட்டு இருக்க போறோம் நாங்க கட்சி வச்சிருக்கிறோம் இயக்கம் வச்சிருக்கிறோம் பண்ணிட்டு இருக்கோம் நீங்க எப்ப பண்றீங்களோ அன்னைக்குதான் அதிகமா கேட்கும் நாங்க பண்ணோம்னா அரசியல் பண்றான் அவன் அப்படிதான் வேலை இல்லை அப்படிதான் சொல்லுவான் நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ நீங்க எப்போ பண்ற ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உண்மையிலேயே போய் அங்க போய் கேட்கும் நீங்க காவேரியில இருக்கீங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சிக்காதீங்க உன் குடும்பம் பிரச்சனைதான் ஏன்னா காவேரியில அந்த காலத்துல மூணு போகம் குருவை சம்பா தாலடி மூணு போகம் விளைஞ்சது இன்னைக்கு ஒரு போகம்தான் அதுவும் நிச்சயம் கிடையாது சம்பா மட்டும்தான் ஏதோ தப்பிச்சிருக்குது அவ்வளவுதான் குருவை நிறைய வருஷத்துல தண்ணி கிடையாது காஞ்சி போயிடும் அப்புறம் திடீர்னு பார்த்தா வெள்ளம் வரும் அந்த குருவை போயிடும் இப்ப இந்த வருஷம் ரெண்டு லட்சம் ஏக்கர் குருவை பயிர் போயிடுச்சு ஒன்றரை லட்சம் ஏக்கர் சம்பா பயிர் இளம் பயிர் வந்து போயிடுச்சு திருப்பி மட்டும் நட்டு இருக்கிறாங்க தாலடினு மறந்துட்டோம் தாலடி இப்ப இல்ல என்ன காரணம்னா இப்ப இதுலாம் நம்ம காவிரியில வர தண்ணியை மிச்சப்படுத்தி தடுப்பணை கட்டி அதுல என்ன கொஞ்சம் வாய்க்கால் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கு அதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்துவதற்காக இதுதான் நீர் மேலாண்மை அதனாலதான் அந்த காலத்துல அவை பாட்டி சொன்னாங்க வரப்பு உயர நீர் உயரும் நீர் உயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் வரப்பு உயர் வரப்புனா உங்களுக்கு தெரியும் வரப்பு அந்த வரப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நீர் அதிகமா தேங்கும் நெல்லுக்கு நீர் தேவைப்படும் அந்த நெல் நீர் நீர் இருந்தால் நெல்லு நல்லா விளையும் நெல்லு நல்லா விளைஞ்சதுன்னா அங்க நெல்லு பயிரிடுந்தாங்க வீடு சந்தோஷமா இருப்பாங்க வசதியா போயிடும் அந்த அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கிற எல்லா வீடும் நல்ல பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படி வந்துச்சுன்னா யாருக்கு அந்த பேர் நல்ல பேர் வரும் மன்னருக்கு நல்ல பேர் வரும் கோன் உயர்வான் மன்னருக்கு நல்ல பேர் வரும் அதுதான் இப்போ நீங்க செய்ய வேண்டியது அதனால அதுல அந்த அந்த தலைப்புல தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன் நான் அதெல்லாம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை ரொட்டேரியன் குறிப்பா மேடையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன் மகிழ்ச்சியான இந்த தருணம் நீங்க தான் குடும்பத்தோட நீங்க வரைய தந்திருக்கின்றீர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது நீங்களும் இன்னும் நல்ல வருகின்ற ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்கணும் ஹாப்பி விஷிங் யோ வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம் நிறைய வெற்றிகள் வரணும் நல்ல வளர்ச்சி வரணும் நல்ல ஒரு அமைதியான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு உங்க குடும்பத்திற்கும் தமிழ்நாடுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியான தமிழ்நாடு தமிழகம் அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு அமர்கின்றேன் வணக்கம்